இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நம்பிக்கைக்கு எதிரான விசுவாசம். வசனம் ரோமர் 4:18. உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். பாருங்க, இந்த வசனம் ஆபிரகாம் சந்ததியை குறித்து தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் இல்லையா? இயற்கையின் அடிப்படையில் இது சாத்தியமற்றதாக இருக்குது. ஏன்னா அவருக்கு வயதாகிவிட்டது. சாராவுக்கும் அந்த மகப்பேறு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உதிரப்போக்கு அதுவும் நின்று விட்டது பாருங்க. சாத்தியமில்லாத ஒரு நிலையில் சாராவுக்கு இருக்குது, ஆபிரகாமுக்கு இருக்குது. ஆனாலுமே தேவனின் வாக்கு தத்தத்தை ஆபிரகாம் உறுதியாக பிடித்து கொண்டு நமக்கு ஒரு ஆழமான உண்மை வெளிப்படுத்துகிறது பாருங்களேன். அப்போ நம்பிக்கை என்பது சூழ்நிலைகளை பார்க்காமல் தேவனின் வார்த்தையை மட்டுமே நம்புவது. அதுக்கு முந்தின வசனம் 17வது பாருங்களேன். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தன் விசுவாசித்தவருமாகிய மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறோமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நமக்கு எல்லாருக்கும் தகப்பனானான். அப்போ எழுதியிருக்கிறபடி வாக்குத்தத்தம் நம்ம மேலே எழுதியிருக்கிறார் பாருங்க. இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்போ நம்ம ஆபிரகாம் போல விசுவாசிக்கிறது தான் நம்ம தேவன் இந்த வேலை நம்மோட பேசி கொண்டு இருக்கிறாரு பாருங்க. அவனுக்கு சொல்கிறாங்க, நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று சொல்லியிருக்குது. அதே மாதிரி அவன் என்ன பண்ணுறான், தான் விசுவாசித்தவருமாகிய மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவுமாய் இருக்கிற தேவனுக்கு. அப்போது சாத்தியமில்லாத ஒரு நிலையில தான் இருக்குது. சாராவுக்கும் ஆபிரகாமுக்கும் வயதாகிவிட்டது. அப்போது ஒரு இந்த பிள்ளை பெற்று எடுக்கிறதுக்கு சாத்தியமற்ற ஒரு நிலையில தான் இருக்குது பாருங்களேன். இல்லாத ஒரு நிலையில தான் இருக்குது. ஆனாலும் அந்த வாக்கு தத்தத்தை வைத்து தேவன் சொல்லிட்டாரு. அப்போ இல்லாதவைகளாய் இருந்தாலும் கூட இருக்கிறவைகளை அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லோருக்கும் தகப்பனானான். அப்போ இல்லாதவைகள் போல சூழ்நிலைகள் இருந்தாலும் அது இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கூட பாருங்களேன், நம்ம சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம். நம்ம நினைத்து கூட பார்த்துருக்க முடியாது இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் என் வாழ்க்கையில் வரும்னு சொல்லி. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைகள் நம்ம சந்தித்து கொண்டு இருந்தாலும், ஆனால் தேவன் சொல்லுகிறாரு, இருக்கிறவைகள் போல. ஒருவேளை நம்மளுக்கு சாத்தியமற்ற காரியங்கள் இருக்குது, இது எப்படி நடக்கும், முடியவே முடியாது, இவ்வளோ வயதாயிடுச்சே, எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சே, நான் எதிர்பார்த்தது இன்னும் வரலையே. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் தேவன் நம்மோடு பேசுகிறாரு.
இருக்கிறதை போல அழைக்கிற தேவன், நீ என்ன எதிர்பார்க்குறியோ, ஒரு வேளை இப்போ உனக்கு கிடைக்கல, ஆனால் அது கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள் நினச்சி பாருங்களேன். ஆனால் அதுதான் உண்மை. கிடைக்காதது உண்மை கிடையாது. அது நம்மளுடைய பயங்கள், நம்முடைய அவிசுவாசத்தை குறிக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு இல்லாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது தான் இருக்கிறதை போல நம்ம அழைக்க தேவன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம அப்படி பார்க்கணுமா? இல்லை சுகத்தை நம்ம எதிர்நோக்கலாம். இது ரொம்ப நாளாக இருக்குதே, என்னவா ஆகுமோ, இது எனக்கு ஏன் இன்னும் சுகம் கிடைக்க மாட்டேங்குதே, சுகம் இல்லையே, அப்படி விசுவாசிக்கிறதோட சுகத்தை பெற்றால் எப்படி இருக்கும், இப்படியாக நம்ம சுகத்தை பெறப்போகிறோம். ஏன்னா தேவனுடைய வாக்குத்தத்தம் அப்படி தான் சொல்லுகிறது. அப்படி நினச்சி பாருங்களேன். அப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம நினைக்க தேவன் நம்ம விரும்புகிறார் நம்மக்கிட்ட. ஆமாம், நம்ம இந்த சுகத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம் என்று நம்ம விசுவாசிக்கணுமா? ஏன்னா அதுதான் உண்மை. பெற்றுக்கொள்ளாத நிலை வந்து உண்மை அல்ல. அது இல்லாதவைகளை போல இருக்கிற ஒரு நிலை இருக்குது. ஆனால் தேவன் இருக்கிறவைகளை போல சுகம் உண்டாகிறது போல ஒரு நிலை உண்டாகுது பாருங்க. அதுதான் நிஜமான காரியங்கள். அது நினைக்கிறதுக்கு சாத்தியமற்ற நிலையில தான் இருக்கும் பாருங்களேன். ஆனாலும் அப்படிதான் விசுவாசிக்கணும். அதுதான் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம ஜீவனுள்ள வாழ்க்கை வாழுகிறது, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுகிறது. ஏன்னா அவர் வாக்குத்தத்தமெல்லாம் ஆம் என்றும் கிறிஸ்துக்குள் ஆமேன் என்றும் எழுதப்பட்டிருக்கிறதாம். அப்போ வாக்குத்தத்தங்கள் நிறைவேறப்பட்டது நமக்கு. அப்போது அதை விசுவாசிக்கணும். எப்படி ஒரு ஆபிரகாம் விசுவாசித்தது போல நம்மளும் விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் பேசி கொண்டிருக்கிறார். அப்போது எழுதியிருக்கிறபடியே அவனுக்கு ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவா இல்லாத இருக்கிற ஒரு நிலை, ஏதுவில்லாத இருக்கிற ஒரு நிலையில தான் அவன் என்ன பண்ணுறான், தேவனை விசுவாசித்தான். நம்மளும் கூட தேவன் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார் பாருங்க. எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக எனக்கு இயேசு கிறிஸ்துவில் நாமத்தில் எனக்கு உண்டாயிருக்குது, எனக்கு வரும் கண்டிப்பாக, எனக்கு சுகம் வரும், எனக்கு தேவைகள் சந்திக்கப்படும், நான் எதிர்பார்க்குற காரியங்கள் நிச்சயமாக வரும், என்னை தேவன் கைவிட மாட்டார், வெட்கப்பட மாட்டார், வாக்கு தத்தங்களாக இருக்குது, என் மேலே எழுதியிருக்குது, கண்டிப்பாக அது நிறைவேறும் என்று விசுவாசம் உள்ள வார்த்தைகள் பேச வேண்டும். பாருங்கள், தேவனுடைய வார்த்தையை மட்டுமே நம்ம நம்பணும் பாருங்களேன். மருத்துவர் நம்ம வார்த்தை, பக்கத்து வீட்டில் வார்த்தை, நம்ம சுற்றி இருக்கவங்க வார்த்தையை நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும், அவிசுவாசம் இருக்கும். ஆனால் அது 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 பெருசாக பொருட்படுத்தாமல், ஏன்னா மனிதர்கள் வாக்குங்களாக வந்து நிலையானதே கிடையாது பாருங்கள். காலைல சொல்லுவாங்க, சாயந்தரம் அவங்ககிட்ட போய் கேட்டாலே என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம இருதயத்திற்கு வேரோடு பிடுங்கி போட்டுடணும் பாருங்கள். தேவனுடைய வாக்கு தத்தத்தை மட்டும் தான் நம்ம விசுவாசிக்கணும். தேவனுடைய வார்த்தையை மட்டுமே நம்பணும் பாருங்க. உண்மை நிலைகள் எதிராக இருந்த போதும் கூட தேவன் சொன்ன கடைபிடிப்பதே ஒரு விசுவாசம். அதான் ஆபிரகாம் பண்ணாருப்பாங்க. தேவன் சொன்னதை ஏற்கனவே நடந்தது போல அவர் நம்புகிறாரு. இதுவே வாழ்க்கையை மாற்றும் விசுவாசமாக இருந்திருப்பாங்க. அதாவது நம்பிக்கைக்கு எதிராக நம்புவது எளிதான ஒரு காரியமே இல்லை. ஆனால் அதுவே விசுவாசத்தின் உச்சக்கட்டதாக இருக்குது. நம்ம வாழ்க்கையிலும் சில வாக்கு தத்தங்கள் நிஜமாக தோன்றாமல் இருக்கலாம் அந்த வேளையில். ஆனாலும் தேவன் சொல்லுகிறாரு, வார்த்தை வீண் போகாது. தேவன் சொன்ன வார்த்தை ஒரு நாள் வீண் போகாது பாருங்க. நாம் பார்க்கும் சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் தேவன் நமக்கு சொன்னதை உறுதியாக நம்பணும் பாருங்க. அதுவே நம்மை உயர்த்தும், வளமாக்கும், வழிகாட்டுகிறதா இருக்குது. நாமே ஒரு சந்ததியாக இருக்கிறோம் என்று தேவன் சொல்கிறாரு. விசுவாசத்தின் வித்து, ஆபிரகாமின் வித்தா இருக்கிறோம். நம்ம கிறிஸ்து இயேசுக்குள் நாம் விசுவாசத்தின் வித்தா இருக்கணும் பாருங்க. நாம் பார்த்து வாழும் வாழ்க்கை இன்னொரு தலைமுறைக்கும் நம்பிக்கை ஊட்டுகிறதா இருக்கணும். நாம் யார் என்பதை தேவன் வார்த்தையில் பிரதிபலிக்கவும் அதை நம்பவும் தொடங்குவோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, ஆபிரகாமின் விசுவாசம் எங்களுக்கு ஏற்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை எங்கள் உள்ளத்தில் பதித்து உங்களுக்கு வாக்குறுதிகளை முழுமையாக நம்பும் பரிசுத்தத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா, அந்த விசுவாசத்தை எங்களுக்கு தாங்க. இன்னும் எங்களுக்கு அந்த விசுவாசத்தில் பெருகும்படி பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் சந்ததிகள் உம்முடைய மகிமை பிரதிபலிக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.